தேவனுக்குமகிமை. இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் ஆசீர்வாதம். நான் பாஸ்டர் ஜார்ஜ் வர்கீஸ், உங்களுடன் பேச மகிழ்ச்சி. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பது உங்களுக்கு வாசிக்கிறேன். மேற்கிலிருந்து கர்த்தரின் நாமத்துக்கும் கிழக்கிலிருந்து அவர் மகிமைக்கும் பயப்படுவார்கள். எதிரி வெள்ளம் போல் வரும்போது கர்த்தரின் ஆவி அவனுக்கு எதிராக கொடி உயர்த்தும். தேவனை துதியுங்கள். இந்த உலகில் எத்தனை பேர் எதிரிகளை எதிர்கொள்கிறீர்கள்? எத்தனை பேர் உண்மையான எதிரிகளை எதிர்கொள்கிறீர்கள்? உங்கள் எதிரிகள் உங்களுக்கு அருகில் இருக்கலாம். உங்கள் எதிரிகள் குடும்பத்தில் இருக்கலாம். உங்கள் எதிரிகள் வேலை இடத்தில் இருக்கலாம். உங்கள் எதிரிகள் வாழும் சூழலில் இருக்கலாம். நண்பர்களே, எதிரிகளை தவிர்ப்பது கடினம். எதிரி வெள்ளம் போல் வரும்போது என்ன அர்த்தம்? நண்பர்களே, உலகின் போக்கை நாம் அறிவோம். எதிரிகள் வெள்ளம் போல் வருவார்கள். எதிரிகள் வெள்ளம் போல் வருவார்கள். உங்களை அழிக்க வருவார்கள். எதிரிகள் உங்களை இடம்பெயர வைக்க வருவார்கள். எதிரிகள் உங்களை அழிக்க வருகிறார்கள். எதிரிகள் வருகிறார்கள். நீங்கள் அழியும்படி உங்கள் வாழ்க்கை அழிந்துவிடும். வேதம் சொல்கிறது, அவர்கள் கர்த்தரின் நாமத்துக்கு பயப்படுவார்கள். தேவனின் ஊழியனாக நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். நாம் கர்த்தரின் நாமத்துக்கு பயப்பட வேண்டிய நேரம் இது. கர்த்தரின் நாமத்துக்கு பயப்படுவது என்றால் என்ன? கர்த்தரின் நாமத்துக்கு பயப்படுவது பயங்கரம் அல்ல. நண்பர்களே, தேவனின் முன்னிலையில் வரும் பயபக்தி அவரை உணரும் போது ஏற்படுகிறது. அல்லேலூயா. நண்பரே, நீங்கள் தேவனின் பிரசன்னத்தை உணரும் போது, நீங்கள் சரணடையும் போது, அவர் முன் பணியும் போது, நீங்கள் வணங்கும் இடத்திற்கு வரும்போது, அப்பொழுதுதான் இந்த வாக்குறுதி உங்கள் வாழ்விலே நிறைவேறும். நண்பர்களே, வேதம் சொல்கிறது, கர்த்தரின் நாமத்துக்கு பயப்படுவார்கள். நண்பர்களே, இது ஒரு காலம். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பருவம். தேவனின் ஆவியால் உங்களுக்கு வரும் அழைப்பு இது. கர்த்தருக்கு பயப்பட திரும்பி வாருங்கள். ஆமென். இந்த வாக்கியத்தை நான் ஒரு முறை கேட்டேன். கர்த்தரின் பாதம் பணியும் போது உம் எதிரிகள் உமக்கு பணிவர். நண்பர்களே, வேகமாக மாறும் இவ்வுலகில் மக்கள் தற்கொலை செய்யும் இந்நேரத்தில் நாம் தேவனின் இரட்சிப்பை நம்பி சார்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. நண்பர்களே, இச்செய்தி தேவனின் அன்பிலிருந்து விலகிய கிறிஸ்துவின் விசுவாசிகளுக்கு வருகிறது என்பதை அறியுங்கள். முன்பு நீங்கள் பயந்தீர்கள், மதித்தீர்கள், வணங்கினீர்கள். இப்போது உங்கள் வாழ்வில் சில சவால்களை எதிர்கொண்டிருக்கலாம் அல்லது எதிர்கொள்கிறீர்கள். உங்களால் கட்டுப்படுத்த முடியாத எதிரிகளை சந்திக்கிறீர்களோ? நண்பர்களே, இது தேவனின் அன்புக்கு திரும்பி வர உங்களுக்கான அழைப்பு. ஆமேன். தேவனின் வார்த்தையிலிருந்து மீண்டும் உங்களுக்கு வாசிக்கிறேன். சத்ரு வெள்ளம் போல் வரும்போது கர்த்தரின் ஆவி அவனுக்கு எதிராக கொடி உயர்த்தும். ஆமேன். இன்று தேவனின் வார்த்தையிலிருந்து நமக்கு என்ன அற்புதமான வாக்குறுதி. நாம் குனிந்து வணங்கி ஆராதிக்கும் போது, தேவனுக்கு முழுமையாக சரணடையும் போது தேவன் போராடுவார்.
தேவன் உங்களுக்காக நிற்பார். தேவன் உங்கள் வாழ்வின் எதிரிகளை எதிர்த்து போராடுவார். அல்லேலூயா. எத்தனை ஆண்டுகளாக எதிரிகளுடன் போராடி தீர்வின்றி இருக்கிறீர்கள்? இது இயேசு கிறிஸ்துவின் ஆட்சிக்கு சரணடைய உங்களுக்கான அழைப்பு. ஜெப நேரத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் எதிரியை சரணடைய வேண்டும். இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் எதிரிகள் என்ன? அது நிதி நெருக்கடியா? உண்மையான எதிரியா? யாராவது உங்களை ஒடுக்க முயல்கிறார்களா? இதை நீங்கள் தேவனிடம் கொண்டு வர வேண்டும். தந்தையே, இந்த வீடியோவை பார்ப்பவர் அனைவருக்காகவும் ஜெபிக்கிறேன். பலர் சோதனைகள், சவால்கள், நெருக்கடிகளை எதிர்கொள்கின்றனர். அவர்களால் தனியாக எதிர்கொள்ள முடியவில்லை. ஒவ்வொருவரையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் தந்தையே. உம் வார்த்தை அவர்கள் வாழ்வில் நிறைவேறட்டும். எதிரி வெள்ளம் போல் வரும்போது இயேசுவின் நாமத்தால் உம் பிள்ளைகளை மீட்டருளும். தேவனின் சந்நிதியிலிருந்து இரட்சிப்பின் கிருபை வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.